Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான sidedish recipe தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட எக்ஸ்ட்ரா இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க முடிக்க விரும்பி சாப்பிடக்கூடிய சுவையான ரொட்டுக்கடை தக்காளி தண்ணி சட்னி செய்கிறது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் வச்சுருக்கீங்க. அதில் நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேர்க்க வேண்டாம், முழுக்க முழுக்க பெரிய வெங்காயத்திலே செய்ய போகிறோம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட ஒரு எட்டுலேருந்து பத்து பல்லு பூண்டு தோலோடு அப்படியே சேர்த்துக்கலாங்க. இந்த பூண்டு நல்லா கழுவிட்டு அப்படியே தோலோடு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தோல் நீக்கியும் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா அரைக்கும் போது தோல் கொஞ்சம் கூட தட்டுப்படாத நல்லா அரைப்பட்டு வந்துடும். அதனால் தோலோடு சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இந்த மிளகாய் நல்லா காரம் நாலு சேர்த்துருக்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நான் காமிச்சிருக்க மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. புளி வந்து உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நல்ல பழுத்த நாட்டு தக்காளியை ஒரு நாலு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட சேர்த்துருக்குறேன். நம்ம ஏற்கனவே புளி சேர்த்துருக்குறோம். இப்போ தக்காளி சேர்க்கும்போது அந்த தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு புளி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சீரகம், அதிகமாக வேண்டாம், சீரகம் ஒரு பத்து பதினஞ்சு சீரகம் சேர்த்தணும்னா போதும். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது இது கூட சேர்த்துக்கலாம். விழுது சேர்த்துனதுக்கப்புறமா உடனே தண்ணி சேர்க்க வேண்டாங்க. இந்த விழுது மட்டுமே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயில் நல்லா கொதிச்சு வரட்டும். இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி சேர்த்துன விழுதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரதுக்கும் போதே கொஞ்சமாக முழு உப்பு சேர்க்க வேண்டாம், ஒரு பாதி அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாதி அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு இந்த எண்ணெயிலேயே இந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை பொருள் கொதிச்சு வரட்டும். கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துன வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கொதிச்சு அந்த வெங்காயத்துலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லைங்களா, அப்படியே மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூட உங்களுக்கு இந்த சட்னி எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம சேர்க்க போகிற ஒரு பொருளை சட்னி நல்லா திக்காகும். அதனால் ஆரம்பத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா நமக்கு உப்பு கம்மியாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே நாலு மிளகாய் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் நம்ம சேர்த்துன புளிக்கும் இந்த மிளகாய்க்கும் காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மிளகாய் தூளும் சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணி இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சேர்த்துன எண்ணெய் மேலே அப்படியே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் சைடில் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக சட்னி ரெடி ஆகிருக்கு. கடைசியாக இது கூட ஒரே ஒரு பொருள் சேர்த்துனோம்னா ரோட்டு கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவு. இட்லி மாவு வந்து ரொம்ப புளிச்ச இட்லி மாவு எடுக்க வேண்டாம். அரைச்சி ஒரே ஒரு நாளான மிதமான புளிப்புள்ள இட்லி மாவு எடுத்துக்கலாம். அதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாங்க. கலந்துட்டு இந்த இட்லி மாவு நீங்கள் அப்படியே முழுசாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இந்த மாவு எந்த அளவுக்கு சேர்த்துனா சட்னி திக்னஸ் ஆகுமோ அந்த அளவுக்கு சேர்த்துனா போதும். ஏற்கனவே கொஞ்சம் நல்லா திக்காக தான் இருக்குது, நான் தண்ணி கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இதில் பாதி மட்டும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இல்லை தண்ணி நான் அதிகமாக சேர்த்துருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இப்போ கலந்து வச்சுருக்கிற இந்த இட்லி மாவு முழுசாக சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நம்ம இட்லி மாவு சேர்த்துனதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்திருக்கும். இந்த டைமில் உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். ரெண்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்களேன், நல்லா அப்படியே தள தள தளன்னு கொதிச்சு சூப்பரான சுவையான ரோட்டு கடை தக்காளி கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடியை நறுக்கின மல்லியில தூவி இறக்குனீங்கன்னா இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு இல்லைங்க நாலு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான கார சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.